வணக்கம். தமிழொலியுடன் இணைந்திருக்கின்றீர்கள். இரவு நேர பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன்பதாக தலைப்புச் செய்திகள். திடீரென இடிந்து வீழ்ந்த மூன்று மாடி கட்டிடம். வீதியை விட்டு விலகிய இலங்கை போக்குவரத்து சபை ஐவருக்கு நேர்ந்த நிலை. மாணவி கொடுத்த பொருளால் ஏழு மாணவர்கள் வைத்தியசாலையில். நாட்டு மக்களுக்கு ஜனாதிபதியின் நற்செய்தி. வெளிநாட்டவர்களுக்காக கட்டுநாயக்க விமான நிலையத்தில் புதிய வசதி அறிமுகம். தொழில் முயற்சியாண்மையை பாடசாலை பாடத்திட்டத்தில் உள்ளீர்க்க வேண்டும், சஜித் தெரிவிப்பு. ஜனாதிபதி வேட்பாளர் தொடர்பில் இதுவரையிலும் தீர்மானிக்கப்படவில்லை, மஹிந்த ராஜபக்ச தெரிவிப்பு. மீண்டும் அதிபர்கள் ஆசிரியர்கள் சுகவீன விடுமுறை போராட்டம். பதினேழு நாட்களுக்கு மதுபான சாலைகளுக்கு பூட்டு. நாட்டில் அதிகரிக்கும் ஆறுகளின் நீர்மட்டம் தொடர்பென விரிவான செய்திகள். ஹட்டன் கொழும்பு பிரதான வீதியில் கினிகத்தேனை மெல்லகமுல பிரதேசத்தில் நிர்மாணிக்கப்பட்டு வந்த மூன்று மாடி கட்டிடம் ஒன்று இன்று சனிக்கிழமை அதிகாலை இடிந்து விழுந்துள்ளதாக கினிகத்தேனை போலீசார் தெரிவித்தனர். கினிகத்தேனை பிரதேசத்தில் தொடர்ந்தும் பெய்து வரும் கடும் மழை காரணமாக இந்த கட்டிடம் இருநூறு அடி பள்ளத்தில் இடிந்து விழுந்துள்ளது. இந்த கட்டிடம் இடிந்து விழும்போது அங்கு எவரும் இல்லை எனவும் தரமற்ற முறையில் கட்டிடம் கட்டப்பட்டதனால் இவ்வாறு இடிந்து விழுந்திருக்கலாம் எனவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். பதுளை எல்ல போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட ஹல்வி பிரதேசத்தில் இலங்கை போக்குவரத்து சபை பேருந்து விபத்தில் ஐந்து பேர் காயமடைந்துள்ளதாக எல்ல போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த விபத்து இன்று சனிக்கிழமை காலை இடம்பெற்றுள்ளது. பெத்தேவிலவிலிருந்து பண்டாரவளை நோக்கி பயணித்த இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பஸ் ஒன்று வீதியை விட்டு விலகி அருகில் இருந்த சுவரில் மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. விபத்தின் போது பஸ்ஸில் பதினெட்டு பேர் பயணித்துள்ள நிலையில் அவர்களில் ஐந்து பேர் காயமடைந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். காயமடைந்தவர்கள் தெமோதரை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார். மாணவியொருவர் கொண்டு சென்ற ஆமணக்கு விதைகளை உட்கொண்டு சுகவீனமற்று ஏழு மாணவர்கள் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக வெலிகந்த போலீசார் தெரிவித்தனர். இந்த சம்பவம் நேற்று வெள்ளிக்கிழமை பிற்பகல் பொலனறுவை பிரதேசத்தில் திம்புலாகல கல்வி வலயத்துக்குட்பட்ட வெலிகந்த அசேலபுர பகுதியிலுள்ள பாடசாலையொன்றில் இடம்பெற்றுள்ளது. சுகவீனமடைந்த மாணவர்கள் வெலிகந்த வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். ஒன்பது, பத்து, பதினொன்று மற்றும் பன்னிரண்டாம் வகுப்புகளில் கல்வி கற்கும் நான்கு மாணவர்களும் மூன்று மாணவிகளுமே இவ்வாறு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். மேலும் சுகவீனமடைந்த மாணவர்களின் உடல் நிலைமை கவலைக்கிடமாக இல்லை எனவும் வைத்தியசாலை வட்டாரங்கள் தெரிவித்துள்ளது.
நாங்கள் செலுத்த வேண்டிய கடனில் இருந்து சுமார் எட்டு பில்லியன் டாலர்களை குறைக்க முடிந்துள்ளது என்ற நற்செய்தியை உங்களுக்கு தெரிவிக்க விரும்புகிறேன் என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். நாரகன்பட்டி எல்விடிகல வீதியில் அமைந்துள்ள ஸ்ரீலங்கா ராமஞ்ச மகா நிகாயாவின் தலைமையகத்துக்கு நேற்று பிற்பகல் விஜயம் செய்த ஜனாதிபதி இலங்கை ராமஞ்ச மகா நிகாயாவின் மகா நாயக்க வன மகுலே வே விமல மகாநாயக்க தேரரை சந்தித்து நலன் விசாரித்ததுடன் சிறு கலந்துரையாடலிலும் ஈடுபட்டுள்ளார். இதன் பின்னர் கருத்து வெளியிடும் போதே ஜனாதிபதி மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். கடன் மறுசீரமைப்பு செயல்முறை தொடர்பாக நாங்கள் இப்போது தனியார் கடன் வழங்குநர்கள் மற்றும் வர்த்தக கடன் வழங்குநர்களுடன் கலந்துரையாடலை முடித்துள்ளோம். எனவே நாங்கள் செலுத்த வேண்டிய கடனில் இருந்து சுமார் எட்டு பில்லியன் டாலர்களை குறைக்க முடிந்துள்ளது என்ற நற்செய்தியை உங்களுக்கு தெரிவிக்க விரும்புகிறேன். அதேபோன்று கடனை செலுத்துவதற்கு நான்கு வருட கால அவகாசம் மற்றும் கடனை முழுமையாக செலுத்த இரண்டாயிரத்தி நாற்பத்தி மூன்று வரை கால அவகாசம் பெறவும் முடிந்துள்ளது. இந்த நலன்களை பயன்படுத்தி இலங்கையின் ஏற்றுமதி பொருளாதாரத்தை பலப்படுத்த எதிர்பார்க்கின்றோம். அதற்காக அடுத்த இரண்டு வருடங்களில் திட்டமிட்ட வகையில் செயல்பட்டால் மீண்டும் கடன் பெறாத நிலைமைக்கு நாட்டை கொண்டு செல்ல முடியும் என்றும் பௌத்த நாடான தாய்லாந்து இன்று திறந்த பொருளாதாரத்தினூடான வலுவான பொருளாதாரத்தை உருவாக்கியுள்ளது. எனவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் தாய்லாந்து இலங்கையை விட இரண்டு மடங்கு கடனில் இருந்ததென்றும் ஆனால் இன்று ஏற்றுமதியின் அடிப்படையில் சாதகமான பொருளாதாரத்தை ஏற்படுத்தி கொண்டுள்ளது எனவும் குறிப்பிட்டுள்ளார். வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளுக்கான சாரதி அனுமதி பத்திரத்தை கட்டுநாயக விமான நிலையத்தில் வழங்க மோட்டார் போக்குவரத்து திணைக்களம் ஏற்பாடு செய்துள்ளது. நாட்டில் தங்கியிருக்கும் குறுகிய காலத்துக்காக இந்த சாரதி அனுமதி பத்திரங்கள் வழங்கப்படவுள்ளது. இலங்கைக்கு வரும் சுற்றுலா பயணிகளை ஊக்குவிக்கும் வகையில் விமான நிலையத்திலேயே தற்காலிக சாரதி அனுமதி பத்திரம் வழங்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் அனுமதி பத்திரங்களை பெறுவதற்கு இதுவரை வெரகர வரை செல்ல வேண்டியிருந்தது. இது தொடர்பான சுற்றுலாத்துறையில் ஈடுபட்டுள்ள தரப்பினரும் சுற்றுலா பயணிகளும் அவ்வப்போது விழிப்புணர்வு ஏற்படுத்தி இந்த நடவடிக்கையை மேற்கொண்டுள்ளன. இதேவேளை இந்த நடைமுறை மூலம் அதிகளவான சுற்றுலா பயணிகளை கவர முடியும் எனவும் திணைக்களம் எதிர்பார்த்துள்ளது. எப்படி இருப்பினும் இலங்கை வரும் சுற்றுலா பயணிகளுக்கு அவர்களின் நாடுகளில் வழங்கிய ஓட்டுநர் உரிமம் கட்டாயமாக இருக்கும் என குறிப்பிடப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. நாட்டில் வேலையில்லா திண்டாட்டத்தை ஒழிக்க வேண்டுமானால் தொழில் முயற்சி ஆண்மையை பாடசாலை பாடத்திட்டத்தில் உள்ளிருக்க வேண்டும் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா தெரிவித்துள்ளார். பிரபஞ்சம் வேலை திட்டத்தின் கீழ் இருநூற்றி தொன்னூற்றி இரண்டாவது கட்டமாக ஹோமாகம பகுதியில் உள்ள பாடசாலை ஒன்றுக்கு ஸ்மார்ட் வகுப்பறை உபகரணங்கள் வழங்கி வைக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். பாடசாலை மாணவர்கள் தொழில் முயற்சி ஆண்மை குறித்து விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். பாடசாலை மாணவர்கள் சிறந்த கல்வியுடன் சமூகத்துக்கு வரும்போது அரசியல்வாதிகளிடமிருந்தோ அரசிடமிருந்தோ அல்லது தனியார் நிறுவனங்களிடமிருந்தோ வேலைகளை எதிர்பார்க்காமல் அவர்களது படைப்பாற்றல் மற்றும் புத்தாக்க சிந்தனைகள் மூலமாக பிரகாசிக்க முடியும் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா தெரிவித்துள்ளார்.
ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் தொடர்பில் இதுவரையிலும் தீர்மானிக்கப்படவில்லை என அதன் தலைவரும் முன்னாள் ஜனாதிபதியுமான மஹிந்த ராஜபக்ச தெரிவித்துள்ளார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட தயார் என பிரபல வர்த்தகரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான தம்பிக்க பெரேரா நேற்றைய தினம் குறிப்பிட்டிருந்தார். இந்த விடயம் தொடர்பில் ஊடகங்களுக்கு கருத்துரைத்துள்ள முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தங்களது கட்சி இதுவரையிலும் இறுதி தீர்மானத்தை மேற்கொள்ளவில்லை என குறிப்பிட்டுள்ளார். இதுகுறித்து கலந்துரையாடல்கள் தொடர்ந்து முன்னெடுக்கப்படுகின்றன. எவ்வாறாயினும் வேட்பாளர் தொடர்பில் உரிய நேரத்தில் அறிவிக்கப்படும் என முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தெரிவித்துள்ளார். அரசு சேவையில் பணியாற்றும் பல துறைகளை சேர்ந்த தொழிற்சங்க ஊழியர்கள் எதிர்வரும் ஒன்பதாம் தேதி சுகவீன விடுமுறை போராட்டம் ஒன்றை முன்னெடுக்க தீர்மானித்துள்ளனர். வேதன அதிகரிப்பு உள்ளிட்ட பல கோரிக்கைகளை முன்வைத்து இந்த போராட்டம் முன்னெடுக்கப்படவுள்ளது. இந்த போராட்டத்தில் ஆசிரியர்கள் மற்றும் அதிபர்களும் இணைந்து கொள்ளவுள்ளதாக இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். கதிர்காமம் பிரதேச செயலக பிரிவுக்கு உட்பட்ட பகுதிகளில் உள்ள அனைத்து மதுபான சாலைகளும் இன்று முதல் எதிர்வரும் பதினேழு நாட்களுக்கு மூடப்பட உள்ளதாக மதுவரி திணைக்களம் அறிவித்துள்ளது. இன்று முதல் எதிர்வரும் இருபத்தி இரண்டாம் தேதி வரை கதிர்காமம் பிரதேச செயலக பிரிவுக்கு உட்பட்ட பகுதிகளில் உள்ள அனைத்து மதுபான சாலைகளும் மூடப்பட உள்ளன. கதிர்காமம் ஆலயத்தின் வருடாந்த மகோத்சவம் இன்று முதல் ஆரம்பமாக உள்ள நிலையிலேயே இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. நாட்டில் நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக ஆறுகளின் நீர்மட்டம் அதிகரித்து வருவதாக நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதேவேளை களுகங்கை மற்றும் நீல்வளா கங்கைகளின் நீர்மட்டம் அதிகரித்து வருவதாகவும் அந்த திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. இதன் காரணமாக குறித்த ஆறுகளை அண்மித்த தாழ்நில பகுதிகளில் வசிக்கும் மக்கள் அவதானத்துடன் செயல்படுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். மேல் சபரகமுவ மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் கண்டி, நுவரெலியா, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை பெய்யும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. ஊவா மாகாணத்திலும் அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களிலும் சில இடங்களில் மாலையில் அல்லது இரவில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்று வீசக்கூடும் என்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறும் வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளோடு இணைந்திருக்க தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.